بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சமீபத்தில் தமிழகத்தின் வட கடலோர மாவட்டமான கடலூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஏற்பட்ட கனமழையும் அதனால் உண்டான வெள்ளப்பெருக்காலும் லட்சக்கணக்கான மக்கள் பெரு அளவிலே பாதிக்கப்பட்டார்கள். இந்த பெரு வெள்ளம் பாதித்த உடனேயே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் உடனடியாக முப்பதாயிரம் தொண்டர்களை அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் பெறப்பட்டு உடனடியாக மீட்பு பணிக்கு களமிறக்கப்பட்டது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இந்த வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளில் இராணுவமே களம் இறங்காத ஒரு நிலையில் உடனடியாக அங்க மீட்பு பணியில் படகுகள் மூலமாகவும் நீந்தி சென்றும் உயிருக்கு போராடிய மக்களை முதலாவதாக மீட்கக்கூடிய ஒரு காட்சியை நீங்கள் செய்தி ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க. அனைத்து ஊடகங்கள்லையும் முதலாவது களமிறங்கினது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற நிலை பட்டவர்த்தனமாக தெரியக்கூடிய ஒரு காட்சியை அனைத்து தரப்பு மக்களும் பார்த்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இறந்து சில தினங்கள் ஆகி அந்த பிரேதத்தை அடக்கம் செய்யக்கூட முடியாத ஒரு காலகட்டத்தில் உடனடியாக அங்கு போய் அந்த பிரேதத்தை மீட்டு அவர்களை நல்ல முறையில் அடக்கம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, கர்ப்பிணி பெண்கள் பிரசவ வேதனையில் இருக்கும் பொழுது அவர்களை மீட்டெடுத்து வந்து பிரசவ ஆஸ்பத்திரியில் பிரசவம் ஏற்படுத்தக்கூடிய அந்த பிள்ளை பேறு பார்க்கக்கூடிய பணிகளை செய்தோம். யாரெல்லாம் வெள்ளத்தில் சிக்கி இருந்தார்களோ அவர்களை நேரடியாக போய் நீந்தி படகுகள் மூலமாக சென்று அவர்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்கக்கூடிய ஒரு நிலையும், கழுத்தளவு இடுப்பு அளவு வெள்ளம் வெளியே வந்து உணவு வாங்க முடியல, உணவு சமைக்க முடியவில்லை, இந்த ஒரு சூழ்நிலையில் இருந்த மக்களுக்கு உடனடியாக உணவு பொட்டலங்கள், பால் முதலிய பொருட்கள், மேலும் அவர்களுக்குண்டான மருந்து மாத்திரைகள், இன்னும் போர்வை, கொசுபத்தி என்று என்னென்ன அத்தியாவசிய தேவை இருக்குமோ அதை டன் கணக்காக தமிழகம் எங்குமிருந்து திரட்டப்பட்ட பொருட்களை டன் கணக்காக பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் வந்த வண்ணம் இருந்தது, மக்களுக்கு விநியோகம் செய்த வண்ணம் இருந்தது. இது முதல் கட்ட இரண்டாம் கட்ட பணிகளாக இருந்தாலும் வெள்ள நீர் மெல்ல மெல்ல வடிய வடிய இந்த வெள்ள நீர் மக்களை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு நிலையில் அனைத்து உடைமைகளையும் இருந்து இழந்து நின்ற மக்களுக்கு உடைமைகளை கொடுப்பதும், அவர்கள் இல்லங்களில் இருந்த குப்பை கூலங்களை ரோட்டில் வீசி எறியும் பொழுது குப்பை குவியல்களாக காட்சியளித்தது. சென்னை போன்ற மாநகரங்கள்ல மாநகராட்சியே திண்டாடக்கூடிய அளவிற்கு வெளி மாநிலத்திலிருந்தெல்லாம் மக்களை இறக்கக்கூடிய ஒரு நிலையில் நாம தன்னார்வ தொண்டர்கள் என்ன பண்ணாங்க, அங்கு களம் இறங்கி தலைவர்களோடு சேர்ந்து இந்த குப்பை கூலங்களை தானே அகற்றக்கூடிய ஒரு காட்சியும் செய்தி ஊடகங்கள்லாம் பார்க்க முடிஞ்சது. சில செய்தி ஊடகங்கள் என்ன பண்ணாங்க, இதை பிரத்யோகமாக தொகுப்பாக எடுத்து காட்சியை தொலைக்காட்சியில் ஒளிபரப்பக்கூடிய ஒரு காட்சியை பார்க்க முடிஞ்சது. சில அரசியல் தலைவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு நீங்க ரோல் மாடலாக இருக்கின்றீர்கள் என்று. இஸ்லாம், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோருக்கும் ரோல் மாடல். அவர் வழியை பின்பற்றக்கூடிய நம் மக்களை நீங்கள் தான் எங்களுக்கு ரோல் மாடல்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நம்முடைய அந்த பணிகள் மிக வீரியமாகவும் வேகமாகவும் நடந்ததை நீங்க பார்க்க முடிஞ்சது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அதை அப்படியே விடாமல் ஒரு சைடு குப்பை கூலங்கள் அகற்றக்கூடிய ஒரு பணி, ஒரு ஒரு பகுதி நிவாரண பொருட்களை வழங்கக்கூடிய ஒரு பணி, ஒரு சிலருக்கு நோய் தொற்று ஏற்படக்கூடாது என்பதற்காக லட்சக்கணக்கான மக்களுக்கு மருத்துவ முகாம் நடத்தி அவர்களுக்கு மருந்துகளை விநியோகம் பண்ணக்கூடிய பணியை செய்து வந்தோம். லட்சக்கணக்கான மக்களுக்கு டெங்கு மாதிரியான காய்ச்சல் வரக்கூடாது என்பதற்காக நிலவேம்பு கசாயம் தயார் செய்து அவர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நிலையும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மேற்கொண்டது. இந்த பணி, இந்த வெள்ள நிவாரண பணிக்கு மட்டும் நாம செய்யல. நம்ம தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இது ஆரம்பிக்கப்பட்ட நோக்கமே இந்த இந்திய மக்களுக்கும் அதுவும் இந்த தமிழகத்தில் வாழக்கூடிய ஒரு மக்களுக்கு துயரை துடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துல தான். யாருக்குன்னு நாம ஜாதி மதம்லாம் பார்க்கல. கடந்த சுமார் இருபது ஆண்டு காலமாக ரத்த தான சேவையில் நம்முடைய ஜமாத் முதலிடத்திலே இருக்குது. சுனாமி பேரிடர் ஏற்பட்டு இதே கடலூர் பகுதிகளில் அந்த வெள்ளை நீரை எதிர்த்து சென்று அங்கு பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கக்கூடிய காட்சியும் அந்த பிரேதங்களை மீட்டு அடக்கம் செய்ய காட்சியும் பல வருடங்களுக்கு முன்பு இதே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இந்த பகுதிகளில் செய்திருக்கின்றது. தொடர்ச்சியாக பல்வேறு ரத்த தான முகாம்கள், மருத்துவ முகாம்கள், இப்படி என்று சொல்லிக்கொண்டே போகலாம். நம்முடைய இந்த பணிகள், இந்த ஜமாத்துடைய இந்த சமுதாய பணிகள்.
இந்த பணிகள் எல்லாம் நாம் எதற்காக செய்கின்றோம்? இந்த பணிகள் எதற்காக நாம் செய்கின்றோம் என்று சொன்னால், இறைவன் நமக்கு கட்டளையிட்டு இருக்கின்றான். என்ன கட்டளையிட்டு இருக்கின்றான்? ஒரு மனிதரை நீங்கள் வாழ வைத்தீர்கள் என்று சொன்னால் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் வாழ வைத்த நன்மை உங்களுக்கு கிடைச்சிடும். திருமறை quran சொல்லுகின்றது. அதை மெய்ப்பிக்கும் வண்ணமாக, அந்த பலாபலனை நாம் அடையும் வண்ணமாக ஏக இறைவன் திருமறையில சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் வந்து மக்களுக்கு உண்ண கொடுக்கின்றீர்கள் என்று சொன்னால் அதனுடைய திருப்தி இறைவனிடம் இருக்கின்றது என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில நீங்க வந்து அதனுடைய பலாபலன்களை அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு நன்னோக்கத்தில் நீங்கள் செய்ய வேண்டும் என்று திருமறை நமக்கு வலியுறுத்துகின்றது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு இந்த பணியை, இந்த நலப்பணிகளை நமக்கு வலியுறுத்தியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், அவரிடமிருந்து சில சகோதரர்கள் கேட்கின்றார்கள். என்ன கேட்கிறாங்க? இஸ்லாமிய மார்க்கம்னா என்ன? அத்தீனு அன் நசீகா, இஸ்லாமிய மார்க்கம் என்பது அடுத்தவருடைய நலனை நாடுவதுதான் இஸ்லாமியருடைய மார்க்கம். ஒரு இஸ்லாமியன் என்று சொன்னால் அவன் என்ன பண்ணணும்? அடுத்தவனோட நலன்ல அக்கறை எடுக்கணும். அது யாரா இருந்தாலும் சரி. அடுத்தவர் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பவர் உண்மையான முஸ்லீம் இல்லை சொல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். ஒருவர் மனிதர்களிடம் இரக்கம் காட்டாதவர்களிடம் இறைவன் இரக்கம் காட்ட மாட்டான். இப்படியெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்களுக்கு போதனைகள் செய்திருக்கின்றாங்க. அந்த அடிப்படையில தான் நாம இப்போ உங்களை அழைச்சி இங்க வந்து உட்கார வச்சிருக்கிறோம். இதுக்கு இறுதி கட்ட பணி. இந்த வெள்ள நிவாரணத்தில் எத்தனையோ பேர் வீடு இழந்திருக்கின்றார்கள். சென்னை மாதிரியான பகுதிகளில் வீடு நிறைய தண்ணீர் புகுந்து வீட்டில் உள்ள உடைமைகள்லாம் அழிந்து போயிருக்கின்றது. இந்த கடலூர் பகுதிகளில் குடிசை வீடுகள் எல்லாம் நாசமாகி போயிருக்கின்றது. தொழில் தொடங்க முடியாமல் அவர்கள் அவதிப்படுகின்றார்கள். இப்படியான பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில், இந்த வேதனையை அனுபவித்திருக்கக்கூடிய நிலையில் இதற்கும் நாம் களம் காண வேண்டும் என்று நம்முடைய மக்களிடம் அறிவிப்பு செய்து அந்த பொருளாதாரத்தை திரட்டி மக்களுக்கு நேரடியாக நாம இப்ப இங்க இந்த கூட்டத்தை இந்த இடத்துல ஒன்று ஒன்று திரட்டி இருக்கிறதுக்கான காரணம், மத்த நிவாரண பணியெல்லாம் அவங்க வீடு தேடியே நாம கொண்டு போய் சேர்த்தோம். பொருளாக வந்தது பொருளை நேரடியாக கொண்டு போய் சேர்த்தோம். பொருளாதாரமாக வந்தது அதை மக்கள் மன்றத்தில் வைத்து சமர்ப்பிக்கும் பொழுது நம்மளுடைய நம்பகத்தன்மையை நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காகத்தான் நாம இங்க உங்களை அழைச்சிருக்கிறோம். நாம தெல்ல தெளிவாக இந்த பணியில் வெள்ள நிவாரண பணிகள் முடிந்த கையோடு எல்லா பகுதிகளிலும் போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருப்போம். என்ன போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருப்போம்? ஓட்டும் வேணாம், சீட்டும் வேண்டாம். இந்த தௌஹீத் ஜமாத்துடைய நிலைப்பாடே அதுதான். நாங்க இப்ப இந்த உதவி செய்யறோம்னு சொல்லிட்டு வாசல் வழியாக வந்து உங்களுக்கு உதவி செய்துவிட்டு கொல்லைப்புறமாக வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு நாங்க சொல்ல மாட்டோம். இந்த ஜமாத்துடைய கொள்கை எந்த ஒரு அமைப்பிற்கு ஆதரவு தெரிவிங்கள் என்று கூட நாம சொல்ல மாட்டோம். அந்த மாதிரியான ஒரு கொள்கையில் இருக்கின்றோம். முழுக்க முழுக்க என்ன, இறந்த பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கை இறைவன் நமக்கு மறுமையில் சொர்க்கம் என்ற ஒரு விஷயத்தை கொடுக்க இருக்கின்றான். அதற்காக இந்த உலகத்தில் நாம் பாடுபட வேண்டும், நன்மையான காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நன்ன நோக்கத்தில தான் இந்த பொருளாதார உதவியை கூட நாம இங்க வந்து பிரபலப்படுத்தி நாம மக்களுக்கு கொடுக்கின்றோம். மக்களிடம் வசூல் பண்ணக்கூடிய பணத்தை மக்கள் மன்றத்தில் முறையான முறையில் கணக்கு சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும் நிலையில் நாம ஆயிரம் பணிகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலையும் உங்களை அழைத்து இது மாதிரியான நிவாரண பணிகளை நாம் மேற்கொள்கின்றோம். இதுல என்ன செய்யணும்னு கேட்டா நீங்க எல்லாரும் எங்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டுமே தவிர வேற எதையும் இந்த ஜமாத் எதிர்பார்க்கவில்லை என்பதை மனதில் வைத்து ஏக இறைவன் இந்த பணியை இந்த இம்மையிலையும் நற்கூலியும் மறுமையிலும் அதற்குண்டான வெற்றியும் வழங்குவான் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாகிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.